இந்த திராவிட வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஒன்று புதுசாக ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த கட்சி வந்து நான் ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கேன்னு நெல்லையை சேர்ந்த சரவணன் ஒருத்தர் வந்து சொல்கிறாருங்க.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை. ஆரம்பிக்கும் போதே திருட்டு பழக்கத்தில் ஆரம்பித்தோம், கடைசி வரைக்கும் அந்த திருட்டு பழக்கம் இருக்க தான் செய்யும். கட்சி பேர் கூட இன்னொரு கட்சியோட பேர் களவாடி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறது? வேறு ஏதாவது கேள்வி, அந்த பேரை கூட சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது.
20 லட்சம் மக்கள் தொகை இல்லைங்கிற காரணத்தால் கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து இல்லை அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. வானதி சீனிவாசன் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சரானா அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோங்கிறாங்க. இது எப்படின்னா,
இது நீங்கள் கேள்வியிலே பதில் இருக்கே. அதாவது அரசியல் காரணங்களுக்காக இன்னைக்கு மதுரையில் இருக்கிற மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டுள்ளதுங்கிறது எங்கிருந்து வருது? பாஜகவுடைய மூத்த நிர்வாகி நம்ம சகோதரி வானதி சீனிவாசன் அவங்களே பதில் சொல்லியிருக்கிறாங்களே இதுக்கு. அதாவது ஆட்சி மாறினால் நாங்கள் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னால், அப்போ அரசியல் காரணங்களுக்காக தமிழகத்திற்கு இந்த திட்டங்கள், மெட்ரோ ரயில் திட்டங்கள் மறுக்கப்பட்டுள்ளதுங்கிறது அவங்க வாயாலே சொல்லியிருக்கிறாங்க. இது மிக தவறானது. நான் அரசியலை பார்க்கலங்க. பொதுவாக நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நேரடி அரசியல் வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. பொதுவாக நான் சொல்றது அது எல்லா இயக்கங்களும் சேர்ந்து ஜனங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும், ஆனால் ஜனங்களுக்காண்டி நீங்கள் இது பண்ணுங்க.
ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்த்தேன், ஆளுங்கட்சிக்கு வந்து நிறைய தொல்லைகள்லாம் இருக்குது, அதனால் 26 தேர்தலில் எதிர்கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு ஒரு இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர்றது யாருன்னா மக்கள் சக்தி. மக்கள் பொறுத்த வரைக்கும் வாக்குகள் அளித்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரலாம். நான் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டேன், பஞ்சாங்கத்தில் வந்து இந்த கட்சி ஆட்சி இழக்கும், இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறது வந்து அவருடைய என்ன இது என்ன சொல்றது இல்லை. அதாவது நயினார் அண்ணன் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. ஆனால் சேரக்கூடாத இடத்துல சேரும் பொழுது இது போன்ற நபர்களுக்கு இது போன்ற இது வந்து வருங்கிறதா அவரே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு. ஜனங்க முடிவு பண்ணணும் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும். இப்போ நம்முடைய இருக்கின்ற திராவிட மாடல் கட்சியை ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுக்குண்டான தீர்ப்பு வந்து ஜனங்க கொடுக்க போகிறாங்க. இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஜோசியம் பார்த்துட்டு அதை பார்த்துட்டு சொல்கிறது வந்து இதே பொறுத்த ஒரு கேலி பொருளாகி நாளைக்கு மக்கள் இதனாலேயே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது போன்ற இந்த இதனால.